عليكم ورحمة الله وبركاته الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين ما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين ألا بجاء الله الله أن الله من قيل يكون رأى وَيُلُّ ويرل محمد الرسول الله صلى الله عليه وسلم أوّ அவர்களின் பரிசு தோழர்கள் குடும்பத்தார்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹின் அன்பும் அருளும் வந்து சேரதுமாக இனிதன் நிறைந்த ரமதானுடைய முந்திய பத்து நாட்களான ரஹ்மத்தினுடைய பத்து நாட்களில் இன்றைய தினம் பத்தாவது நாள் இரவு தராவீகை நாம் நிறைவு செய்திருக்கிறோம் இல்லாமல்ல ரூமீன் அல்லாஹு தாலா மிக்க இந்த ரமதான் மாத்தை மற்றோம் அதனுடைய முழுமையான ரஹ்மத்தை பெறக்கூடிய நன்மக்களாக தான் நம்மை கவுல் செய்வானாக அவனுடைய அருள் பெற்ற பாக்கியவான்களுடைய கூட்டத்தில் அல்லாம் நம்மை சேர்ப்பானாக ரஹ்மத்தினுடைய புனிதமான இந்த பத்து நாட்களில் அவனுடைய விசாலமான கருணையை கொண்டு அல்லா நம்முடைய பாவங்களை எல்லாம் எல்லாம் மன்னிப்பானாக வரக்கூடிய காலங்களில் அவனுக்கு மாறு செய்யாமல் பாவம் செய்யாமல் பரிசுத்தமாக வாழ்வதற்கு அல்லாஹ் செய்வானாக இருக்கிற நாட்களையும் அவனுக்கு பொருத்தமாக கழிப்பதற்கு அல்லா தௌசீக் செய்வானாக நாம் கேட்ட அனைத்து இறைவசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூலியாக வணங்கி அருவானாக அவனுக்கு மேலானையும் நமக்கு சொந்தம் அளித்து தருவானாக முமது ரசூ அலி சொல்லத்தினுடைய மகத்தையும் ஷபாத்தையும் அவர்களோடு நாளை மறுமையில் ஜன்னத்தில் இருக்கிற பெரும் நசீபையும் அல்லா நமக்கும் நம்முடைய குடும்பங்களுக்கும் அல்லா நசீபாக்கி தருவாங்க கண்ணியமிக்கே அல்லா உடனடியார்களே இன்று ஓதப்பட்ட சூரா சூரா யூசுப் நபியுல்லா யூசுப் அலை சலாத்தினுடைய வரலாறு ஒவ்வொரு வருஷமும் சூரா யூசுஃபை ஓதுகிற பொழுதெல்லாம் யூசுப் நபியினுடைய வரலாற்றை பற்றி தொடர்ந்து நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம் இன்னும் எத்தனை ஆண்டுகள் பேசினாலும் பேசி முடிக்க முடியாத அளவுக்கு உள்ள நிறைய வாழ்க்கை பாடங்களை கொண்ட வரலாறு நபி உல்லா சூரா யூசுப் அலி வரலாறு ஒவ்வொரு வருஷமும் சூரா யூசுஃபனுடைய வரலாறை படிக்கிற பொழுதும் பார்க்கிற பொழுதும் புதிய புதிய வாழ்க்கை பாடங்களுக்கான அர்த்தங்களை படிப்பினைகளை தந்து கொண்டிருக்கிற வரலாறு

ஒரு மனிதர் வாழ்க்கையில சந்திக்கிற எல்லா ஒரு தந்தை மகனுக்கான பிரச்சனை சகோதரர்களுக்கான பிரச்சனை சமுதாயத்தில் வாழ்கிற பொழுது சமூகத்தோடு எப்படி நடக்க வேண்டும் என்பதை பற்றிய விஷயங்கள் அதே மாதிரி தனி வணிக ஒழுக்கங்கள் ஒரு அரசராக ஆகிற பொழுது அதிகாரியாக பொறுப்புக்கு வருகிற பொழுது எப்படி நடக்கணும் இப்படி பல்வேறு விஷயங்கள் கலந்தது இளமை வாழ்க்கை சிறுகிராயம் வயோதிகம் என்று எல்லாம் ஒரு ஒரு வாழ்க்கைக்கான வாழ்க்கை யூசுப் அலி வரலாறு எப்படி தருமியது அவளார் ஒரு தந்தையாக மக்களை எப்படி வளர்க்கணுங்கிறதுல இருந்து தான் அந்த வரலாறு ஆரம்பிப்பான் ஒரு தந்தை வந்து மக்களை எப்படி கையில் எடுத்து எந்த மாதிரி வளர்க்கணும் என்று ஆரம்பிக்கிற அந்த வரலாறு அதற்கு பின்னால ஒரு யூசு அல் இஸ்லாம் கண்ட கனவில் இருந்து தொடர்ந்து சகோதரர்களுக்கு மத்தியில் ஏற்படுகிற பொறாமைகள் பிரச்சனைகள் ஷைத்தான் வந்து சகோதரர்களுக்கு மத்தியில எப்படியெல்லாம் பிரச்சனைகளை உண்டாக்குமா என்பதை பற்றி பேசுகிற பொறாமைத்தனம் முதல்ல சகோதரர்களும் ஆரம்பிக்கும் உலகத்திலேயே ஆக மோசமான நோய் பொறாமல் இருக்கிற ஒருத்தன் முதல் தன் சகோதரர்கிட்ட இருந்து தான் சீதான் அந்த பொறாமை குரத்தை ஆரம்பிப்பான் அப்படின்னா உலகத்துல நடந்த முதல் குற்றம் கொலை அந்த கொலைக்கான காரணம் பொறாமை அறவடி சொலாத்தனுடைய ரெண்டு மக்களும் காபிலும் ஆபிலும் ரெண்டு பேரும் காபில ஆபிலை கொலை செய்கிறார் அந்த கொலைக்கான காரணம் என்னன்னா தன் சகோதரன் மீது கொண்ட பொறாமை அப்ப இந்த உலகத்துல நடந்த முதல் பாவம் பொறாமை தான் அந்த பொறாமை அவன் முத முதல்ல விதைச்சு சகோதரர்களுக்கு மத்தியில உலகத்திலே அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியில தான் அவன் பொறாமை பெரிய அளவுல கொண்டு வருவான் யூசுப் அலையாத்தினுடைய வரலாறு அதுக்கு பெரிய பாடம் மறுபுறத்துல ஒரு தந்தையாக பிள்ளைகள் விஷயங்கள்ல பெரிய அளவு மீதமாக நடக்கணுங்கிறதையும் போதிக்கிறது யூசுப் அலி இஸ்லாத்தினுடைய வரலாறு இப்படி நிறைய அந்த வரலாறுகள் அப்படியே பயணிச்சுக்கிட்டே போகும் ஆரம்பத்துல இருந்த அப்படி சோதனைகள் கஷ்டங்கள் ஜெயிலுக்கு போவாங்க அப்படியே கொலை செய்ய திட்டமிடுவாங்க அந்த சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து கடைசியை சிறையில் அடைக்கப்படுவாங்க அதை தாண்டி சிறையில் இருந்து வெளியே வருவாங்க அதுக்கு பின்னால் அப்படி வாழ்க்கையில ஏற்றமாக அரசராக போய் உட்காருவாங்க சின்ன இதை ஆரம்பிச்சு அடிமையாகி சிறைக்கு போய் இப்படியே வாழ்க்கையில கஷ்டங்களால் இல்லாமல் கடைசியா போய் நிறைவாக அரசராக போய் உட்கார்ந்து ஆட்சி அதிகாரம் கிடைக்கும் பொருளாதாரம் கிடைக்கும் சகோதரர்கள் வரலாறு படிச்சா எந்த கஷ்டங்கள்ல இருக்கிறவங்களுக்கும் அந்த வரலாறு படிக்க சொல்றாங்க வாழ்க்கையில நீ என்ன கஷ்டத்துல வேணாலும் இருக்க பொருளாதாரமோ அல்லது மற்ற விஷயங்களோ குடும்பமான உளைச்சலோ

அந்த வரலாறை ஆரம்பிக்கிற பொழுதே அல்லா சுவாரஸ்யமான வரலாறு ஆரம்பிப்பான் வரலாறு முடிக்கிற பொழுது கொஞ்சம் சிந்திக்கிறவங்களுக்கு இந்த வரலாற்று நிறைய படிப்பினை இருக்குதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் வரலாறு முடிக்கும் சரி இப்ப இந்த வரலாற்றில் நான் சொல்ல வருவது இந்த யூஸ் பலி வரலாறு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கனவிலிருந்து தொடங்கும் அந்த கனவு நிஜமாகிற பொழுது வரலாறு முடிந்துவிடும் என்னன்னா ஒரு வரலாறு தொடங்கும் ஆரம்பிப்பான் கனவு என்பது சரீகத்தினுடைய பார்வையில என்ன குரானுடைய பார்வையில கனவு சம்பந்தமாக அபிப்பிராயம் என்ன நிறைய பேருக்கு கனவை பத்தியான தவறான அபிப்பிராயங்கள் சனீகத்துல இல்லாத விஷயங்கள்ல கனவு சம்பந்தமாக வச்சிருக்கலாம் முதலாவது கனவு விஷயங்கள்ல மார்க்கம் சொல்லுகிற பார்வை என்னங்கிறத ஒரு லேசான ஒரு கண்ணோட்டத்தை நாம தெரிஞ்சுக்கலாம் முதலாவது நபிகனாலயன் செல்லலாளி செல்லம் சொன்னார்கள் கனவு என்பது அல்லாஹுவினால் உங்களிடத்தில் எனக்கு பின்னால் மிச்சம் முடிக்கப்பட்ட நபித்துவத்துடைய பகுதி சொன்னார் கனவுக்கு கனவு செல்லலாளிசல்லம் கொடுக்கிற அடையாளம் அறிமுகம் என்ன நுகுவதி இல்ல முபஷா முன்ன கனவின் மூலமாக நபித்துவத்தினுடைய பகுதிகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு எனக்கு பின்னால் நபித்துவம் கிடையாது எனக்கு பின்னால் நபித்துவம் கிடையாது சில கனவில் மிச்சம் இருக்கிறது செல்லி செல்ல அப்படின்னு என்ன நபித்துவத்தின் மூலமாக எது தரப்பட்டுச்சோ அது கனவின் மூலமாகவும் தரப்படும் நபித்துவம் மூலமாக சரீகரி சட்டம் இருந்துச்சு சரீரத்தினுடைய வழிமுறைகள் அகக்காமல் சட்டங்கள் இருந்துச்சு கடந்த காலத்தினுடைய விஷயங்களை நம்பித்துவத்தில் செல்ல சொல்லுவாங்க எதிர்காலத்தினுடைய செய்திகளை செல்லாலோசன சொல்லுவாங்க ஒரு செய்தியில முன்னறிவிப்பு வரும் ஒரு செய்திகளை எச்சரிக்கை வரும் இந்த ஆறும் சேர்ந்தது தான் நம்பித்துவம் இந்த ஆறும் கனவு மூலமாக தரப்படும் கனவின் மூலமாக இந்த ஆறும் தரப்படுறதுனாலதான் ஒரு இன்னொரு நாற்பத்தி ஆறுத்துவத்தினுடைய வரைக்கும் ஆக என்றுதான் பொறுத்த வரைக்கும் அது நபித்துவத்தினுடைய மிச்சம் அது கனவின் மூலமாக நபித்துவத்துக்கு தரப்பட்ட செய்திகள் கனவிலே தரப்படும் கனவை பொறுத்த வரைக்கும் மூன்று கட்டங்களாக பெருகலாம் மூன்று நபிமானுடைய கணவன் இன்னொன்று சாலை நல்லவர்களுடைய கணம் மூன்றாவது சாமானிய மக்களுடைய கனவை பொறுத்த நபிமார்களுடைய கனவு என்பது அது வகை அது அது வகை நபிமார்கள் ஒரு கனவு காங்கலாம் சொன்னா நைட்டு கண்டான்னு சொன்னா காலையில் அதுன்னு சொன்னா ஒரு வாரத்துக்கு பின்னால் ஒரு மாசத்துக்கு பின்னால பல வருடங்களுக்கு பின்னால எந்த நபியனுடைய கனவும் வீணாகாது

அதாவது இதுக்கு என்ன அர்த்தம் நட்சத்திரங்கள் என்பது அவங்களுடைய சகோதரர்கள் தாய் தந்தை தாய் தந்தையை விட சகோதரர்களை விடத்தில் கொண்டு வர போறாங்கிறத கனவு என்ன செஞ்சாங்க பொதுவாக கனவை பொறுத்த வரைக்கும் ஒரு கனவு கண்டோன்னா அது அர்த்தம் உள்ளதுன்னு சொன்னா யார் நம்ம மேல நல்ல அபிப்பிராயம் உள்ளவங்களாக இருப்பாங்களோ மகபத் உள்ளவங்களாக இருப்பாங்களோ அவங்கள்ட்ட கனவு சொல்லலாம் இல்லைன்னா கனவுக்கு யார் விளக்கு சொல்றதுக்குண்டான அறிவை வச்சிருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட சொல்லலாம் அவங்கள தவிர பாக்கிறவங்கள்ட்ட எல்லாம் கனவு சொல்லக்கூடாது தடை செய்யப்பட்டிருக்கு இன்னைக்கு ஒருவேளை அப்படி சொல்றவங்க விளக்கு தெரிஞ்சவங்க இல்லைன்னா பேசாமல் இருக்கிறது ரொம்ப சாலை சேர்ந்ததாக இருக்கும் சொல்றாங்க மகனே பொதுவாக இன்னொரு செய்து சொல்லுவாங்க அல்ல ஒரு நியமனத்தை நமக்கு தரும்போது அந்த நியமனத்தை நாம மறைக்கணும் இந்த இதில் வந்து என்ன சட்டம்னா எல்லாம் நமக்கு ஒரு நேமத்தை தான் வைங்க அதை பார்க்கறவங்க தான் சொல்லும்போது செல்லந்த ஆலயசன் சொல்லுவாங்க பொறாமைங்கிறது அங்கே தான் ஆரம்பிக்கும்

அந்த கனவு மூலமாக செலதாரி செலத பொறுத்த வரைக்கும் கனவு சொன்னா கனவுக்கான விளக்கத்தையும் சேர்த்து சொல்லிடுவாங்க அது பாக்கியமான சகா பாக்கள் என்ன சூழ விட கனவுக்கு விளக்கம் சொல்றவங்க யாரும் கிடையாது பொதுவா கனவுக்கு விளக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை விளக்கணும் நபிமானுடைய கனவை தவிர்த்துட்டு பொதுவா கனவுல இப்படி நடந்துச்சுன்னா இப்படிதான் கனவை பொறுத்த வரைக்கும் எந்த காணுவனும் கிடையாது விதி கிடையாது சட்டம் கிடையாது இப்படி இருந்தா இப்படிதான் நடக்கும் அப்படி இருந்தா அப்படி எல்லாம் கிடையாது ஒரே கனவை ரெண்டு பேரும் காணுவாங்க ஆனா ரெண்டு பேருக்கும் ஒரே விளக்கு கிடையாது கனவு பொறுத்த வரைக்கும் ஒரு அடிப்படை விளக்கு அதுக்கு சட்டம் கிடையாது நியதி கிடையாது இப்படித்தான் ஒழுங்கெல்லாம் கிடையாது ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா இன்னொருத்தருக்கு வேற மாதிரி இருக்கும் கனவுங்கிறது ஆட பொறுத்து விளக்கம் மாறுபடும் காலத்தை பொறுத்து விளக்கம் மாறுபடும் கனவு பொறுத்த வரைக்கும் இமுசிரி கனவுக்கு விளக்கம் சொல்ற மிகப்பெரிய மாமேரி இமுசிரி எல்லா விமர்சிரி அவர்கள் வந்து ரெண்டு பேர் வந்தாங்க

கனவுடைய விளக்கம் வித்தியாசப்படும் ஆழ பொறுத்து வித்தியாசப்படும் காலத்தை பொறுத்து வித்தியாசப்படும் எனவே நபிமார்களுடைய கனவு இரண்டாவது இருக்குது சாலிகளும் நல்லூர்களுடைய கனவு இதனுடைய சட்டம் என்னன்னா கிட்டத்தட்ட பெரும் இது உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்கு சாலிகளுடைய கனவுகள் நல்லவர்களுடைய கனவு இருக்கு பாருங்க ஒரு எண்பது சதவீதம் என்று வைத்துக் கொள்ளலாம் மார்க்கத்துல சரீரத்துல வந்து லேலத்து கதிரு கடைசி பத்திரம் தான் இருக்குதுன்னு எப்படி தெரியும் தெரியுமா நீங்க அதையும் எடுத்து பாருங்க செல்லலாளி சங்கத்தனுடைய சகா பார்க்க கனவு கண்டு வந்து செல்லலாளி சங்கத்தை சொன்னாங்க சகா கனவு மூலமாக தான் வெயிறு பத்திரங்கிறது கடைசி பத்திரம் தான் இருக்குங்கிறது கனவு மூலமாக கிடச்சதுல்ல சரி அவ்வளவு ஏன் நம்ம பாங்கு சொல்கிறேன் பாருங்க இந்த பாங்கு எப்படி கிடச்சிதுன்னு தெரியல கனவு கண்டு அப்துல்லா செய்த நட தீப்பந்த ஏற்காங்க சில பேர் வெள்ளடிக்கிறாங்க கிறிஸ்தவர்கள் ஒரு பழக்கம் இருக்குது யூதர்கள் ஒரு பழக்கம் இருக்குது நாம தொழுகைக்கு எப்படி கூப்பிடுறது அப்படிங்கிற ஒரு நடந்துச்சு மசோரா நாள் கடைசி வரைக்கும் அது முடிவாங்க அந்த மசோரால

செல்வாலை செல்வத்தை கனவுல பார்க்கிறத பொறுத்த வரைக்கும் சரீரத்தினுடைய சட்டம் என்னன்னா இவருதான் சொன்னாங்க அந்த மாதிரி தோற்றத்தை

இதே மாதிரி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இதே மாதிரி ஒருத்தர் வந்து சொன்னார் நான் கனவுல சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தேன் இப்னு பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னார் அதே மாதிரி அவர் வர்ணிக்க சொன்னாங்க அவர் சொன்னது மேட்ச் ஆகும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்லிட்டாங்க இந்த ரசூலுல்லாஹ் இப்படி இருக்க மாட்டாங்க நீ நபியை பார்க்கறன்னா அப்ப கனவுல பார்க்கற பொழுது ரசூல் ஹதீஸ் கிதாபுகளை பார்த்த அந்த ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் எனவே கனவை பொறுத்த வரைக்கும் அந்த கனவுகள் நிஜமாகணும்னா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஒரு காலகட்டம் வரும் அந்த காலகட்டத்தில் நிஜமான கனவுகள் என்பது ரொம்ப குறைத்து விடும் நாங்கள் அந்த காலகட்டத்தில் நிஜம் அவர்களுடைய கனவு நிஜமாகணும்னா அஸ்த போகும் ஹதீசன் சொல்லாரு யாரு நிதர்சன வாழ்க்கையில உண்மை அதிகமா பேசுறாங்களோ அவங்களுடைய கனவும் உண்மையாகும் நான் சொல்லலாரு அதே மாதிரி இன்னொரு இல்லை வந்து ஒவ்வொரு விஷயங்கள்ல யார் ரொம்ப கவனமாக பரிபூர்ணமா செய்யறாங்களோ சலவாக்குகள் யாரு ஓதுறாங்களோ இரவு நேரத்துல நிகழ்வு செஞ்சுட்டு யாரோ ஒப்படுக்கிறார்களோ இப்படி பல்வேறு விஷயங்கள் கனவுகள் அது நிஜமாகும் என்று நபிகள் நாயகம் செல்லதா அலை செல்லும் சொன்னார் எனவே கண்ணிய மிக்க மேலான திருமக்கள் யூசுப் அலை வரலாற்றில் கனவில் ஆரம்பித்து அந்த கனவு நிறைவாக நிஜமானது ஒரு நபியினுடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கிற பெரிய பாடம் என்னன்னா வாழ்க்கையில கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் தாண்டி கடைசியாக அந்த வரலாறு முடிகிற பொழுது யூசுப் அலை இஸ்லாம் ஒரு துவா செய்வோம் அற்புதமான வாழ்க்கையில் என்னைக்குமே நம்ம அந்த துவாவை செய்யும் பெருமக்கள் ஒரு வாழ்க்கை முழுமையாக நிறைவாக அல்லாவுக்கு பொருத்தமாக ஆயிடுச்சுன்னு சொன்னா நிறைவுட இப்படி ஒரு துவா ரப்பி தவஃபனி முஸ்லிமன் வாழ்க்கை என்ன முஸ்லீமா மூத்தாக்கு நல்லவர்களுடன் என்ன சேர்த்து வரையும் கேட்டார் வாழ்க்கை அது பெரிய துவா ஒரு நிறைவான வாழ்க்கைக்கு கடைசியாக நம்ம அல்லாட்ட அதிகமாக கேட்க வேண்டிய துவா ரப்பே ان الذين <سؤال> مسلموا مرني كتي صالحين الذين يثبتوا على الحمد لله بالعالمين العالم اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتبرعنا وتخشعنا وتمم تفشيل اعمالنا وتجاوز عنا سيئاتنا اعطينا وتوفنا وابرك صلى الله عليه وسلم على سيدنا محمد عليه وصحبه اجمعين الحمد لله رب العالمين صلى الله على محمد صلى <applause> الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على